இந்த பொட்டியில எல்லாம் தேவையானது பொருளாக இருக்கு.
ஏய் சபரி.
அடுத்தது பார்த்தீங்கன்னா மங்கி கேமு செட் பண்ணிட்டு இப்படி விளாடணும் உங்களுக்கு காட்டுறேன். அனாத்த பாத்தையே அப்பாத்த கேக்கே அப்பாத்தியா அப்பாத்த கேக்கே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் டெய்லி வீட்டில் என்னதான் விளாட்றேன் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிச்சன் செட்டு. வாங்க அதை எப்படி விளாட்னா உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சன் செட்டு கைட்டி போட்டு கிடக்குது. இப்போ நம்ம அதை அசம்பிள் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சன் செட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இப்படி விளாட்றத உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இந்த பொட்டியில் எல்லாம் தேவையானது பொருளாக இருக்கு. என்னென்ன இருக்கு வாங்க பார்க்கலாம். இல்லை பாத்திரம்லாம் இருக்கு, காய்கறி, ஃப்ரூட்ஸு, பன்னு எல்லாமே இருக்கும். இதை வச்சு நானும் சபரியும் கூத்தாஞ்சேரி ஆக்குவோம். போதும்.
இந்தா சவரி சாப்பிடு. இந்த ஜூஸ், எனக்கு ரொம்ப லெமன் ஜூஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் காஃபி செய்ய போகிறேன். இந்தா சவரி காஃபி. இப்போ கிச்சன் செட்டு ஓவரு. அடுத்து வளர்த்து என்ன அது காட்ட போகிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா kapla. kapla அர்த்தம்னா நம்ம பில்டிங் செய்யலாம், தூரஃபைல் செய்யலாம், அப்புறம் ஜிராஃப் செய்யலாம், எல்லாமே செய்யலாம். நம்ம ஒரு சின்னதாக ஒரு பில்டிங் கட்ட போகிறோம். வாங்க நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி கட்ட கட்டையாக இருக்கும்.
ஏய் சபரி.
அடுத்து போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மங்கி கேமு செட் பண்ணிட்டு இப்படி விளாடணும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ செட் பண்ணிட்டு என் தாய் கூட தான் விளையாட போகிறேன். என் தாயே என் கூட ஹெல்ப் பண்ணு. இந்த ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம குச்சி இருக்கணும். யார் அவ்வளோ மங்கி இருந்துச்சுங்களோ அவங்க தான் தோத்தவங்க. யார் கொஞ்சம் மங்கி இருந்துச்சுங்களோ அவங்க தான் ஜெயிச்சவங்க. வாங்க விளாமா? உனக்கு ஆ.
இப்போ நம்ம எண்ணணும் இந்த மங்கிலாம். 1, 2, 3, 4, 5, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15. எனக்கு 16 மங்கி இருக்கு. என் அம்மா என் தாய்க்கு எத்தனை இருக்கு பார்க்கலாம்.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
ஓ, நான் தோத்துக்கேன். என் தாய்க்கு 10 மங்கி இருக்கு, எனக்கு 16. நான் தோத்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த கேம் பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மியூசிக்கல் டைம். அது பாரு. அனாத்த பாத்தையே அப்பாத்த கே கே நா அப்பாத்தியா அப்பாத்த கே கே கு அப்பாத்தித்தோ அப்பாத்த கூத் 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 அப்பாத்தியே அமுது ஏ நீ சோமா அனானா பாத்தையே அப்பாத்த கே கே நா அப்பாத்தியா அப்பாத்த கே கே கு அப்பாத்தித்தோ அப்பாத்த கூத் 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 அப்பாத்தியே. La la li li lo lo la la. No no ah no no. So இந்த மாதிரி மியூசிக் வச்சு தான் விளாடுவோம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். குரங்கு ட்ரம்ஸ் ட்ரம்ஸ் ட்ரம்ஸ், குரங்கு ட்ரம்ஸ் கையை தட்டுது, குரங்கு ட்ரம்ஸ். அண்ணா பாத்தையே அப்பாத்தே கே கே நா அப்பாத்தியா அப்பாத்தே கே கே கு அப்பாத்தித்தா அப்பாத்தே கூ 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 அப்பாத்தியே. நம்ம அண்ணா பாத்தையே அப்பாத்தே கே நா அப்பாத்தியா அப்பாத்தே கே கே கு அப்பாத்தித்தா அப்பாத்தே கூ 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 அப்பாத்தையே. அலே ரொட்டி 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 ரொட்டி.
அடுத்து பார்த்தீங்கன்னா பொம்மை வச்சிங்கன்னா நம்ம விளாட போகிறோம். என் பிடிச்ச பொம்மை பார்த்தீங்கன்னா இந்த முயல் தான். அப்புறம் எனக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். சௌரிக்கு பார்த்தீங்கன்னா ரக்கூன்னா ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. இது பார்த்தீங்கன்னா சவுண்டு போதும், ஆனால் பேட்ரி இல்லை. ஹேய் ஹலோ, பார்த்தீங்களா வேலை செய்யல, சார்ஜ் போடணும். புஷ் நீ கேட்ட புஷ் புஷ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் subscribe பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.